வணக்கம் மக்களே. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு, சே பாலாஜி மீது அடுக்கடுக்கான சந்தேகத்தை எழுப்பிய அதிமுக. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரத்தில் முன்னாள் அமைச்சரும் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி பதறுவது ஏன் என அதிமுக அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இது குறித்து அதிமுக வெளியிட்ட அறிக்கையில், கூட்ட நெரிசல் தொடர்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறோம் என்று திமுக அரசு அறிவித்த பிறகும் மின்துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகின்றனர். டிஜிபி பிரஸ் மீட் நடத்துகிறார். முதல்வர் வீடியோ வெளியிடுகிறார். வருவாய் செயலாளர், மருத்துவத்துறை செயலாளர், டிஜிபி, ஏடிஜிபி ஆகியோர் கூட்டமாக பிரஸ் மீட் நடத்துகின்றனர். இப்போது செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திப்பு. இவ்வளவு பதட்டப்பட்டு என்ன சொல்ல வரீங்க திமுக? தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது போல் விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையில் வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்களா? அரசியல் செய்யாதீர், அரசியல் செய்யாதீர் என்றெல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார்? திமுக தானே. உங்கள் பதட்டம்தான் உண்மையிலே கரூரில் நடந்தது என்ன என்ற கேள்வியை சந்தேகத்தை வலுக்கச் செய்கிறதுனே சொல்லலாம். ஒரு விசாரணை ஆணையம் அமைத்த பிறகும் அது தொடர்பான வாதங்களையோ காணொலிகளையோ அரசு அதிகாரிகள், அரசை சார்ந்தோர் பொதுவெளியில் வெளியிட்டு ஆணையத்தின் நிர்ணயங்களை அவமதித்துள்ளீர்கள். இது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமம். அப்புறம் அந்த 10 ரூபாய் இந்தா வரும் அதிமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளில் எந்த புகார் வந்தாலும் அதற்கு நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எங்கோ ஒரு இடத்தில் நடந்த சட்டவிரோத விற்பனை முதல் சந்து விற்பனை வரை அனைத்து புகார்களுக்கும் புகார் எழுந்தவுடன் 8000க்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிந்துள்ளோம். ஆனால் திமுக ஆட்சியில் நடப்பது என்ன? நிறுவனமயமாக்கப்பட்ட கொள்கை. தமிழகத்தில் உள்ள எல்லா டாஸ்மாக் கடைகளிலும் பாட்டிலுக்கு மேல் 10 முதல் 40 வரை கணக்கே இல்லாமல் கொள்ளையடித்து இப்போது பாட்டில் மேல் 10 ரூபாய் ஸ்டிக்கர் ஒட்டி வசூல் செய்யும் அளவிற்கு பகல் கொள்ளை அடித்துவிட்டு அதை வெளிப்படையாக பேசுகிறேன் என்று சொல்லி நியாயப்படுத்தி செந்தில் பாலாஜிக்கு வெட்கமாக இல்லையா? இதுவரை 168 தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 120க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் 10 ரூபாய் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலே பாலாஜி என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு உங்கள் 10 ரூபாய் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றினார் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போதெல்லாம் கள்ள மௌனம் சாதித்த பாலாஜி இப்போது 41 உயிர்கள் பலியானதும் இதை பேசுகிறீர்கள் என்றால் உங்கள் அரசின் அலட்சியத்தை மறைக்க முனையும் மனைப்பாற்று அரசியல்தானே இது. ஏற்கனவே காசு வாங்கினேன், ஆனால் திரும்ப கொடுத்தேன் என்று சொல்லித்தான் அமலாக்கத்துறை வந்து உங்களுக்கு நெஞ்சு வலி எல்லாம் வந்து அழுதீர்களே, இப்போ திரும்ப அதே டோனில் பேசுகிறீர்களே. இந்த முறை சிபிஐ வந்தால் அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுவீங்களா என கேள்வி கேட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.